எங்கிருந்து முதல்ல போடுவான்? தினத்தந்தியில் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா, தினமலர் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா, தினகரன் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா ரீரூபார் ரைட்டு நேரம் இதுக்கு போ. ஆனால் பாடி யார் செத்து செத்து வருது, அங்கிருந்தால் வேலையை ஆரம்பிப்பான். இப்போல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்கிறான்? நேராக அமைச்சர் ரூமுக்கு வந்துடுறான். இந்த நாட்டில் உளவுத்துறை தோற்று போச்சு, ஊடகத்துறை தோற்று போச்சு, எல்லாமே அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அது அல்ல ஒரு நாட்டினுடைய ஜனநாயகம். ஒரு எஸ்பி கான்ஸ்டபிள் சொல்லுவார், இதெல்லாம் இந்த இது இந்த கட்டுமானம் தான் காவல்துறை கட்டுமானம். இதெல்லாம் பல்பீர் சிங் விஷயத்தில் கடைபிடிக்கப்படவில்லைன்னா காவல்துறையை ஒரு கரப்டட் துறை. திராவிட ஆட்சியை வருகிற பொழுது அதிகாரம் ஒட்டுமொத்தமாக குவிக்கப்படுகிறது.
தமிழ்நாட்டில் வேறு கட்சி ஆட்சி இல்லை, அதனால திராவிட ஆட்சி மேலே குற்றம் சாட்டுறீங்க.
ஆ அதுதான்.
வேறு ஆட்சி வந்தாலும் இதே தான் நடக்க போகுது.
ஆ நடக்காது நடக்காது.
அதுவும் தேசிய கட்சியில இருந்தவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க இன்னொரு தேசிய கட்சிக்கு போகல, திராவிட கட்சிக்கு தான் வந்திருக்காங்க. மறந்துடாதீங்க சார். தமிழ்நாட்டில் நடக்குது அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ
அதுக்கு திராவிட கட்சிகள் மட்டும்தான் காரணம்ங்கிற ஒரு பாயிண்ட் எப்படி சார்?
இல்லை, அது திராவிட கட்சிகள் தான் சட்டத்தை கை கையில் எடுத்துக்கிறான். உயர் அதிகாரி காப்பாற்றிடுவான், அரசியல்வாதிக்கு எது வேணால் செய்யலாம், அரசியல்வாதி காப்பாற்றிடுவான். இது ரெண்டும் தான் பல பல்பீர் சிங்குகள், பல கருணாநிதி மகன்கள், பல ஜெயராஜுகள், எம்பி ரமேஷ் கு குமார்கள், இது எல்லாமே இந்த திராவிட ஆட்சியில் தான் மிக சாதாரணமாக நடக்குது. வருஷா வருஷம் பொங்கலுக்கு தான் நடக்கும். RAJINI கல்யாண மண்டபம் இருக்கா இல்லையா ராகவேந்திரா, அங்கே தொண்டனை பார்க்கலாமா இல்லையா?
கரெக்டு தான், அது அதெல்லாம் ஒத்துக்கிறேன்.
ஆ நீங்கள் ஒரு பாட்டி இருந்தாலும் அந்த பாட்டி பாட்டியினுடைய பிரைவசி பாதிக்கப்படுதா இல்லையா?
ஒரு ஐம்பது வருஷமா அவர் அங்கே தான் சார் இருக்காரு. திடீர்னு வந்து அந்த பக்கத்து வீட்டு பாட்டி ஏதோ புலம்பிட்டு போயிடுச்சு.
ஆ
அது
பக்கத்து வீட்டு பாட்டி இல்லை.
தமிழ் மண் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்ட இன்னொரு வழக்கு வந்து அம்பாசமுத்திரம்ல ஏஎஸ்பி பல்வீர் சிங் வந்து அந்த பல்லு பிடுங்கின விவகாரம் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றுட்டு இருக்கு. மனித உரிமை தேசிய மனித உரிமை ஆணையம் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படிங்கிற அறிக்கையை வந்து டிஜிபி தாக்கல் பண்ணலை. அதனால் மார்ச் ஒன்றாம் தேதி நேரில் ஆஜராகிறதுக்கு சம்மன் அனுப்புங்க அப்படின்னு தேசிய மனித உரிமை ஆணையம் ரிஜிஸ்ட்ரிக்கு உத்தரவு போட்டிருக்குது. டிஜிபி இப்போ நேரில் ஆஜராக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது நீங்கள் பல்பீர் சிங் பல் பல் புடுங்குவது அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சாத்தான்குளத்தில் பென்னிசும் ஜெயராஜும் அடித்தே கொல்லப்பட்டானே, நடவடிக்கை இல்லையே.
இல்லை, வழக்கு நடைபெற்றுட்டு இருக்குல்ல சார்.
இல்லை, வழக்கு நடக்க ரெண்டாவது விஷயம் இருக்கட்டுங்க. நீங்கள் ஒரு செல்ஃபோன் கே கேட்குறான், அவன் கொடுக்க மாட்டேங்கிறான். கொரோனா காலத்தில் கடையை திறந்து வச்சுருக்கான் ஒம்பது மணிக்கு மேலே.
சார் அந்த வழக்கில் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சிறையில் இருக்காங்க. ஒருத்தர் மட்டும்
எல்லாம் சிறையில் இருக்கு. அது ரெண்டாவது விஷயம். வழக்கு நடப்பதற்கான சாத்தியக்கூறை பாருங்க. நீங்கள் ஒரு வழக்கு நடந்தால் வழக்குக்கான காரணத்தை பார்க்கணும். தொடர்ந்து நடந்தால் வழக்குக்கான சூழ்நிலையை பார்க்கணும். இதுதான் சட்டம். அப்போது நான் இப்போ பென்னிஸ் ஜெயராஜ் வழக்கை போலத்தான் பல்பீர் சிங் வழக்கு. நீங்கள் ஒருத்தருக்கு பல்லு பிடுங்கலை, ரெண்டு பேருக்கு பல்லு பிடுங்கலை, நீங்கள் தொடர்ச்சியாக நடக்குதுன்னா காவல்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரி, அவர் வந்து ஒரு ஏஎஸ்பி, இன்ஸ்பெக்டருக்கு தெரியும், எஸ்ஐக்கு தெரியும், ஏட்டையாவுக்கு தெரியும். அந்த அந்த ஸ்டேஷன் லிமிட்டில் டெய்லி போய் பத்திரிக்கையாளன் போய் சார் இன்றைக்கி ஏதாவது கிரைம் இருக்கான்னு கேட்பான். நல்லா கேட்டுங்க, நல்லா அடித்தடுன்னு வந்தவன். சாதாரண எடுத்தோன்னே இப்போ வர்ற இளைஞர்கள் இருபத்தஞ்சி வயசு இளைஞர் போகிறான், நேரடியாக செக்ரட்டரியேட்டுக்கு போய் அமைச்சர் ரூமுக்கு போயிடறான், பிரச்சனை கேமரா வச்சுக்கிட்டு. சரியா? அந்த காலத்தில் ஒரு பத்திரிகையாளர் முதல்ல எங்கே தெரியுமா போடுவாங்க? மாச்சூரில் போடுவான். மாச்சூரில் தாங்க பத்திரிகை துறையே நிறைய பேர் எனக்கு நண்பர்கள் இருக்கான். எங்கேருந்து முதல்ல போடுவான்? தினத்தந்தியில் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா, தினமலர் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா, தினகரன் வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா ரீரூபார் ரைட்டு நேரம் இதுக்கு போ. ஆனால் பாடி யார் செத்து செத்து வருது, அங்கேருந்து தான் வேலையை ஆரம்பிப்பான். இப்போல்லாம் எங்கேருந்து ஆரம்பிக்கிறான்? நேராக அமைச்சர் ரூமுக்கு வந்துடுறான் கேமராவை தூக்கிட்டு. அப்போது ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் தினத்தை நிறுவனம், சார் இன்றைக்கி ஏதாவது கிரைம் கேஸ் இருக்கா, என்ன பிரச்சனை, தினமலர் போவான், தினத்தந்தி போவான், இப்படியெல்லாம் போவான். அப்போ பல்லு புடுங்கிறது நிருபர்களும் தெரியாதா?
ஒரு நிருபர் வந்து இதை செய்தியாக்கின பிறகு தான் சார் ஊடகங்களில்
இதை எப்போ எத்தனாவது பல்லு பிடுங்கின பிறகு, எத்தனாவது பல்லு, முத பல்லு கிடையாது. எத்தனை பேர் பாதிக்கப்பட்டான்? ஒரு ரியல் எஸ்டேட்டுக்கார அண்ணன் தம்பி ரெண்டு பேர், ரெண்டு பேரையும் பல்லு பிடுங்க தப்பிச்சு ஓடுறான், அவன் தான் போய் சொல்கிறான். அப்போ குற்றம் என்பது எப்போ நடக்கிறது? ஒரு குற்றம் நடப்பதற்கான முஸ்தீப்புகள், அதாவது சூழ்நிலை உருவானால தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். பத்து பேருக்கு பல்லு பிடுங்கி பதினோராவது பல்லு பிடுங்கும்போது செய்தி வர்றது செய்தி அல்ல. அப்போது இந்த நாட்டில் உளவுத்துறை தோற்று போச்சு, ஊடகத்துறை தோற்று போச்சு, எல்லாமே அழிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அது அல்ல ஒரு நாட்டினுடைய ஜனநாயகம். நீங்கள் பல்பீர் சிங்கை காவல்துறை அதிகாரிகள் காப்பாற்றலாம் சார். இன்றைக்கி எங்கே வச்சு சஸ்பெண்ட் பண்ணல அவர் இன்றைக்கும்?
சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கார், கைது செய்யப்படலை.
ஆ இல்லை இல்லை, அது லேட்டாக தான் பண்ணுறாங்க. நீங்கள் எப்போல்லாம் பிரச்சனை பெருசான பிறகு அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டி டிஜிபி ஆஃபீஸ் தலைமை எடுத்து கொண்டு வந்து வச்சிடுறாங்க. எப்போ அவர் அங்கேயே சஸ்பெண்ட் பண்ணி கைது செஞ்சுருக்கணும். எங்கே திருநெல்வேலியில் பாளையங்கோட்டை சிறையில் அவர் அடைக்கப்பட்டிருக்கணும். அடைக்கப்படலையே.
அவருக்கு பெயிலுக்கு அவர் சார்பாகவே பப்ளிக் ப்ராசிக்யூட்டரே வாதாடி கொடுக்குறாரு, பெயில் கொடுங்கன்னு.
அல்ல அது ஆமாம் ஆமாம். நீங்கள் அரசு வந்து நீங்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு காவல்துறை எஸ்பி, இப்போ அவர் டிஐஜியாக இருக்கார், வருண்குமார்னு பேர். அவர் மீது அவர் ஐ ஐபிஎஸ் ஐஏஎஸ் எழுதும்போது அவருக்கு ஒரு தோழி, அந்த அம்மாவும் ஐபிஎஸ் எழுது, சார் ஐஏஎஸ் எழுதுது. நான் உன்னை நான் திருமணம் பண்ணிக்கிறேன், திருமணம் செஞ்சுட்டு நான் நான் எனக்கு உதவி செய்யுங்குது இவர் சொல்கிறார் வருண்குமார். இப்போ டிஐஜி.
அந்த அம்மா பரீட்சை எழுதாமல் தன்னுடைய கண எதிர்கால கணவருக்கு நீங்கள் எல்லாம் உதவி செய்து நோட்ஸ் கொடுக்குது, எல்லாம் பண்ணுது. இவர் ஆன பிறகு வந்திதா பாண்டிய கல்யாணம் பண்ணி இந்த அம்மா விரட்டி விட்டார். இந்த அம்மா கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் வழக்கு தொடுத்து கிரிமினல் கேஸு பணம் கொடுக்குது, பணம் கற்பை கொடுக்குது, எல்லாம் கொடுக்குது. இந்த வழக்கை ஒரு காவல்துறை அதிகாரி, உயர் அதிகாரியை காப்பாற்றி அவரை நீங்கள் எல்லாத்தையும் ரூட் கிளியர் பண்ணி அவரை எஸ்பியாக உட்கார வைக்கிறார். அப்போது இதுதான் காவல்துறை. காவல்துறை குற்றங்களை அதிகப்படுத்துவதற்கான அதிகாரிகள் இருக்காங்களே தவிர குற்றத்தை நீங்கள் குறைப்பதற்கான அதிகாரிகளே இல்லை. அப்போ பல்பீர் சிங்கை பொறுத்தவரை பல்பீர் சிங்குடைய அனைத்து நடவடிக்கைகளையும் அந்த ஸ்டேஷனில் எஸ்பி இன்ஸ்பெக்டர் இருந்திருப்பாரா? ஸ்பெஷல் அவர் வந்து எஸ்பி கண்டுள்ள காவல்துறையுடைய கட்டுமானங்களை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த ஸ்டேஷனில் யூனிஃபார்ம் போடாமல் ஒரு ஏட்டையாக இருப்பார். அவர் யாருடைய யாருடைய ஏட்டையானா எஸ்பி இன்ஸ்பெக்டர். அந்த ஸ்டேஷனுடைய முழு தகவலை நேராக எஸ்பிக்கு சொல்லுவார், எஸ்பி இன்ஸ்பெக்டருக்கு சொல்லுவார், எஸ்பி இன்ஸ்பெக்டர் எஸ்பிக்கு சொல்லுவார், எஸ்பி கூப்பிட்டு இன்ஸ்பெக்டருக்கு ஆர்டர் போடுவார். ஸ்டேஷன் என்ன நடக்குன்னு இன்ஸ்பெக்டருக்கு தெரியாத விஷயத்தை யார் தகவல் சொல்லுவா? ஒரு எஸ்பி கான்ஸ்டபிள் சொல்லுவார். இதெல்லாம் இந்த இது இந்த கட்டுமானம் தான் காவல்துறை கட்டுமானம். இதெல்லாம் பல்பீர் சிங் விஷயத்தில் கடைபிடிக்கப்படவில்லைன்னா காவல்துறையை ஒரு கரப்டட் துறை. இது முழுக்க முழுக்க நீங்கள் யாரை வேணாலும் எதை வேணாலும் செய்யலாம். உயர் அதிகாரி காப்பாற்றிடுவான், உயர் அதிகாரி காப்பாற்றிடுவான். அரசியல்வாதிக்கு எது வேணால் செய்யலாம், அரசியல்வாதி காப்பாற்றிடுவான். இது ரெண்டும் தான் பல பல்பீர் சிங்குகள், பல கருணாநிதி மகன்கள், பல ஜெயராஜுகள், எம்பி ரமேஷ் குமார்கள், இது எல்லாமே இந்த திராவிட ஆட்சியில் தான் மிக சாதாரணமாக நடக்குது. திராவிட ஆட்சியை வருகிற பொழுது அதிகாரம் ஒட்டுமொத்தமாக குவிக்கப்படுகிறது.
தமிழ்நாட்டில் வேறு கட்சி ஆட்சி இல்லை, அதனால திராவிட ஆட்சி மேலே குற்றம் சாட்டுறீங்க.
ஆ அதுதான்.
வேறு ஆட்சி வந்தாலும் இதே தான் நடக்க போகுது.
ஆ நடக்காது நடக்காது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கிடையாது. கேரளாவில் போய் வேற ஒன்றும் வேண்டாம், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு சுற்றி போய் பாருங்கள். இந்த மாதிரி மனித உரிமை மீறலாம் நடப்பதற்கு நீங்கள் அஞ்சு சதவீதம் தான் நடக்கும்.
தமிழ்நாட்டில் நடக்குது அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ
அதுக்கு திராவிட கட்சிகள் மட்டும்தான் காரணங்கிற ஒரு பாயிண்ட் எப்படி சார்?
இல்லை, அது திராவிட கட்சிகள் தான் சட்டத்தை கை கையில் எடுத்துக்கிறான்.
ராஜஸ்தானில் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும், ராஜஸ்தானில் காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தான் இப்போ பிஜேபி ஜெயிச்சிருக்கு.
ஆ ஆமாம்.
ஸோ எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து அதிகாரத்துக்கு வந்துட்டா
இல்லை, அது நான் இல்லை இல்லை நான் நே ரெண்டாயிரம் கிலோமீட்டர் போகல. கோயம்புத்தூருக்கும் கேரளாவுக்கும் நடுவில் வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தான் வேலந்தாவளம்னு ஒரு கிராமம் இருக்குது, வாளையார் செக் போஸ்ட். அந்த பக்கம் ஆட்சி எப்படி நடக்குது, இந்த பக்கம் ஆட்சி எங்கே நடக்குதுன்னு பாருங்கள். அங்கே எந்த சினிமா நடிகருக்கும் கட் அவுட்டே வைக்க மாட்டான், பாலபிஷேகம் பண்ண மாட்டான். ஆ சினிமா RAJINI வீட்டுக்கு பொங்கல் அன்னைக்கு போய் தலைவா பக்கத்து கொடுக்க எதிர்த்து விட்டுக்கார போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறான். யோ நான் ஆஸ்பத்திரிக்கு போனையா, என் கார் எடுக்க முடியல, நான்
சார் ஐம்பது வருஷமா அவர் அங்கே தான் சார் இருக்காரு. திடீர்னு வந்து அந்த பக்கத்து வீட்டு பாட்டி ஏதோ புலம்பிட்டு போயிடுச்சு.
ஆ
அது
பக்கத்து வீட்டு பாட்டி இல்லை, வருஷா வருஷம் பொங்கலுக்கு தான் நடக்கும். RAJINI சார் உண்மையாகவே RAJINI கல்யாண மண்டபம் இருக்கா இல்லையா ராகவேந்திரா, அங்கே தொண்டனை பார்க்கலாமா இல்லையா?
கரெக்டு தான், அதெல்லாம் ஒத்துக்கிறேன்.
ஆ நீங்கள் ஒரு பாட்டி இருந்தாலும் அந்த பாட்டி பாட்டியினுடைய பிரைவசி பாதிக்கப்படுதா இல்லையா?
ஒரு பாட்டியோட பிரைவசிக்கெலாம் நான் வந்து மரியாதை கொடுக்குறேன். என்னுடைய கேள்வி என்னன்னா, rajinikanth அந்த போயஸ் கார்டன் வீட்டுக்கு நேற்று தான் குடி போனாரா, இல்லை ரசிகர்கள் நேற்று தான் வந்து கத்த ஆரம்பிச்சாங்களா?
ஆ ஆ இல்லை இல்லை, வருஷம் வருஷம் நடந்துட்டு தான் இருக்கு.
திடீர்னு வந்து
திடீர்னு இல்லை இல்லை, தொடர்ந்து புகார் வந்துட்டே இருக்கு. தொடர்ந்து அங்கே இருக்கிற குடியிருப்பு வாசிகள் பாதிக்கப்பட்டுட்டே இருக்கான்.
அம்மையார் இருக்கும்போது ஏதோ
அம்மை அம்மா அம்மையார் இருக்கும்போது RAJINI கேட்டில் நிறுத்திடுவாங்க. பலமுறை நடந்து போயிருக்காரு, பலமுறை நடந்துலாம் போயிருக்காரு.
ஆ
இதனால தான் அம்மையாருக்கு ரஜினிக்குமே சண்டை.
இது
ஆனால் அம் சார் அம்மையார் பெரிய அதிகார மையம் சார், RAJINI ஒரு பெரிய சினிமா பர்சனாலிட்டி. அந்த பாட்டி என்ன சார் பண்ணுச்சு?
சார்
ப பல பாட்டிகள் பாதிக்கப்படுது. பல இல்லை இல்லை, நீங்கள் சுற்றி இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் எல்லாருக்குமே ரஜினியால் தலைவலி. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் செவுத்துல இருக்கிறான், ஒருத்தர் பூந்தொட்டி மேலே உட்காந்துருக்கான், நீங்கள் க பைக்கை நிறுத்திட்டான், ஒருத்தர் காரை நிறுத்திக்கிட்டான்.
திடீர்
எத்தனை பேர் இருந்தாங்க நீங்கள் அந்த அன்னைக்கு? ஏறக்குறைய அந்த வீதியில் ஐம்பது பேர் போனாலே டிராஃபிக் ஜாம் ஆயிரும். ஐநூறு பேர் இருக்கான். இது நீங்கள் ஐநூறு பேரை சந்திக்கக்கூடிய நீங்கள் நூறு நூற்றி பத்து கோடி ரூபா வாங்குறீங்க. எங்கே ஏப்பா பொங்கல் அன்னைக்கு இப்போ கரும்பு தர்றேன் அங்கே வந்துரு, கல்யாணத்துக்கு வந்துரு, சக்கரை பொங்கல் தர்றேன் அங்கே வந்துரு. இங்கே பாவப்பா குடியிருப்பு வாசிங்க. அவன் போயஸ்கார RAJINI வீட்டுக்கு பக்கத்தில் குடியிருந்து தப்பா
அவரா சார் அதான் சொன்னார், அவங்களாம் வந்து அன்பின் மிகுதியில் பார்க்க வராங்க, இதுக்கு ரஜினியெல்லாம் குற்றச்சாட்டி சொல்லி பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பு சார்.
சார்? ரஜினியாக இருக்கட்டும், நீங்கள் கருணாநிதி என்ன மூலமாக பண்ணுவார்? நானே பலவரும் பார்த்துருக்கேன். ஜெயிச்சோடனே பட்டாசு போடுவானுங்க. ஏப்பா குடியிருப்பு அதாவது அறிவாலயம் போ, நானே கருணாநிதி சொல்லி கேட்டிருக்கேன் சார். இதுதான் முதலமைச்சர். அப்போ ஏப்பா குடியிருவாசி குடி கோபாலபுரத்தில் தொந்தரவு பண்ணாதீங்கப்பா, எல்லாம் அறிவாலயம் போயிடும் அப்படின்னா அவர் ஏற கார் ஏறி அறிவாலயம் போயிடுவார். இது இதை ஏன் RAJINI செய்ய மாட்டேங்கிறாரு? அப்போ என்ன என்னென்னு கேட்டிங்கன்னா கேரளாவில் பண்ணவே முடியாது. கேரளாவில் நீங்கள் டிரைவர் ஓட்டி போயிட்டே இருப்பான், டிரைவர் இறங்கி பீடி குடிச்சிட்டு இருப்பான். மந்திரி எந்த சேட்டா எந்த பீடி படித்தோம் யார்கிட்ட? டிரைவர்கிட்ட பீடி வாங்கி குடிப்பா சார் மந்திரி. இங்கே நீ எப்படி கற்பனை பண்ண முடியுமா? காரணம் இதுதான் திராவிட ஆட்சி. செயற்கையான அது செயற்கை எல்லாத்துலேயுமே ஒரு வகையான கவர்ச்சி.
இல்லை, இப்போ இன்னொரு சற்றுமுன் ஒரு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, பாஜக என்கிற தேசிய கட்சியில் இருந்த காயத்ரி ரகுராம் கட்சியிலிருந்து விலகியதா விலக்கியதா சொல்லப்பட்ட காயத்ரி ரகுராம் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்களை சந்தித்து அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க அதிகாரப்பூர்வமாக.
ஆ
தேசிய கட்சியில் இருந்தவங்க திராவிட கட்சிக்கு வந்திருக்காங்க.
இல்லை, இது அவங்க சிறுத்தையில் இணைவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா அதை கௌதமியும் சிறுத்தையில் இணைவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா கௌதமிகளுக்கு சொத்து போயிடுச்சு.
நம்ம காயத்ரி ரகுராமுக்கு ப்ரைவசி போயிடுச்சு. அப்போது இந்த ப்ரைவசியை காப்பாற்றக்கூடியது அந்த அம்மாவுக்கு சொத்தை காப்பாற்றணும். ரெண்டு பேருமே ஒரு பாதுகாப்பான கட்சிக்கு போவாங்கன்னு எதிர்பார்த்தேன். இது நல்ல முடிவு. காயத்ரி ரகுராம் அதிமுக போனது அவருக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வளையம் உருவாக்கப்படும்.
இல்லை
அவர் அந்த அம்மாவுக்கு தனிமைப்படுத்தப்பட்டிருந்தாங்க. இப்போ அண்ணாமலையால் நீங்கள் அவங்களுக்கு கேமரா வைக்கப்பட்டு துபாயில் கொண்டு கேமரா வைக்கிறார், துபாயில் கொண்டு போய். அப்போது இதெல்லாம் இனி வைக்க முடியாது. அவங்களுக்கு ஒரு பெரிய அதிமுக இரட்டை இலை ஒரு பாதுகாப்பு வளையம் அமைக்கப்பட்டு விட்டது. அவங்க இனிமேல் சுதந்திரமாக அரசியல் செய்யலாம், சுதந்திரமாக சிந்திக்கலாம், சுதந்திரமாக பேசலாம்.
அதுவும் தேசிய கட்சியில இருந்தவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க இன்னொரு தேசிய கட்சிக்கு போல திராவிட கட்சிக்கு தான் வந்திருக்காங்க. மறந்துடாதீங்க சார்.
திராவிட கட்சி வந்து மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதிகாரம் இருப்பவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கே தவிர மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
அரு
இல்லைன்னா நீங்கள் பட்டியலினம் பண்ணியா ஆறு மாதமாக பின்னு பின்னூசியில் குத்து வாங்கிட்டு ரத்தம் வழியுது அந்த அம்மாவுக்கு.
குற்றம் நடந்தது அப்படிங்கிறத தான் நம்ம பேசியிருக்கோம்.
ஆ
அறுபத்தி ஏழுலேருந்து ஓட்டு போட்டதும் தமிழக மக்கள் தான். அதனால் பத்தொம்பது ரூபா வந்து திராவிட கட்சிகள் தான் இப்படின்னு சொல்கிறது வந்து பாஜக பிரமுகர் பேசுகிற மாதிரியே பேசுகிறீங்க. அப்படிலாம் பேசாதீங்க.
இல்லை, பா பாஜக அதாவது திமுக அதிமுக ரெண்டு கட்சியை விட தமிழ்நாடு பாஜக ஒன்றும் பெரிய குற்றவாளிகளை கொண்ட க இயக்கம் அல்ல. தற்காலிகமாக குற்றவாளியாக இருக்காங்க. நீங்கள் இப்போ சிடி மணி படப்ப குணால வந்திருக்கான். அண்ணாமலை டெல்லி போனான்னா எல்லாம் வேறு கட்சிக்கு போயிடுவான்.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே குற்றவாளிகள் இல்லை, எல்லாம் டெல்லியில் பாஜக குற்றவாளிகள்லாம் டெல்லியிலே இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, ஆமாம், பெரிய பெரும் குற்றவாளிகள், பொருளாதார குற்றவாளிகள், நீரவ் மோடி, லலித் மோடி, அம்பானி, ஆதானி எல்லாம் பல லட்சம் கோடி அடிக்கிற பொருளாதார குற்றவாளிகள் பூரா டெல்லியில் தான் இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல ஆயிரம் கோடி திருடி வச்சிருக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா திமுக, அண்ணா திமுக முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் தான். பல பல வழக்கு.
ஆருத்ரா ஆருத்ரா வழக்கில் ஹரீஷ் சிறையில் இருக்கார், பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையில்.
ஆ ஆ
அவர் பாஜகவில் இருந்தவர் தான்.
ஆமாம்,
அந்த வழக்கில் வந்து ஒரு வருஷம் தலைமறைவாகிட்டு இப்போது போலீஸில் ஆஜரான ஆர் கே சுரேஷ் அவரும் பாஜக தான்.
ஆர்கே சுரேஷ்.
நேற்று வந்து நேற்று முந்தானத்து மைசூர் சாண்டில் போலியா தயாரித்தாங்கன்னு ஆந்திராவில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்களும் கர்நாடகா பாஜகவுக்கு நெருங்கியவர்கள் தான். பெரிய பெரிய குற்றவாளிகள்லாம் பாஜகவில் இருக்காங்க சார்.
இல்லை, பாஜக பாதுகாக்க நினச்சி போகிறாங்க.
அரசியல்வாதிகள் எல்லாருமே குற்றவாளிகள் தான். இதில் வந்து திமுக அதிமுகன்னு வேறுபாடு நம்ம பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, தமிழ்நாட்டை பெரும் குற்றவாளிகளை கொண்ட ஒரே இயக்கம் திராவிட கட்சிகள் தான்.
இதுவரை எங்களோட எனது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.